வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். மின்கட்டண உயர்வு, ஊழியர்களுக்கு 50 லட்சம் ரூபாய் கொடுப்பனவு. அனுர ஆட்சியில் சிங்கள பௌத்தமயமாக்கல், ஸ்ரீதரன் எம்பி குற்றச்சாட்டு. பாடப்புத்தக சர்ச்சை, பிரதமர் ஹருணி பதவி விலக வேண்டும், சாடும் நாமல். 100 பாடசாலைகளை பயன்படுத்த முடியாத நிலை, மாணவர்களுக்காக விசேட நடவடிக்கை. தற்காலிக முகாம்களில் இருந்து 67 குடும்பங்கள் வெளியேற்றம். காதலை ஏற்க மறுத்த இளம் ஆசிரியைக்கு நேர்ந்த கதி, தீவிரமாகும் விசாரணை. யாழ் மாவட்ட அரசாங்க அதிபரை சந்தித்த நயினாதீவு விகாராதிபதி. பருத்தித்துறையில் 600 கிலோகிராம் கஞ்சா தீயிட்டு அழிப்பு. 2026 ஜனவரி முதல் மார்ச் வரை மின்சார கட்டணங்களை உயர்த்துவதன் மூலம் மின்சார சபையிலிருந்து தன்னார்வமாக முன்கூட்டியே வெளியேற தேர்ந்தெடுக்கும் பணியாளர்களுக்கு கொடுப்பனவுகளை வழங்க முடியும் என முன்மொழியப்பட்டுள்ளது. இலங்கை மின்சார சபை பொது பயன்பாடுகள் ஒழுங்குமுறை ஆணையகத்திற்கு இவ்வாறு முன்மொழிந்துள்ளது. அதன் அடிப்படையில் 11.554 பில்லியன் ரூபாய்களை குறித்த பணியாளர்களுக்கு வழங்க முடியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த கொடுப்பனவுகள் 2158 பணியாளர்களுக்கு வழங்கப்பட உள்ளது. இதில் சில பணியாளர்கள் 50 லட்சம் ரூபாய் வரையில் பெற்றுக் கொள்வார்கள் என்றும் மின்சார சபை கூறியுள்ளது. இதேவேளை இலங்கை மின்சார சபையின் சொத்துக்களை 6 புதிய நிறுவனங்களுக்கு மாற்றுவதற்கான நடவடிக்கைகளை பிப்ரவரி 1ஆம் திகதிக்கு முன்னர் நிறைவு செய்யுமாறு வலுசக்தி அமைச்சு அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமிழர் தாயகமான வடக்கு கிழக்கு சிங்கள பௌத்த மயமாக்கல் நடவடிக்கைகளை மாறி மாறி வரும் அரசுகள் கையாண்டு வருகின்றன என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் குற்றம் சாட்டியுள்ளார். தையிட்டியில் நடைபெற்ற நில மீட்பு போராட்டம் தொடர்பில் வழங்கிய செவ்வியிலேயே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தையிட்டியில் நடைபெற்ற நில மீட்பு போராட்டத்தில் யாழ் பல்கலைக்கழக மாணவர்களும் கலந்து கொண்டு வலு சேர்த்துள்ளார்கள். இனிவரும் நாட்களில் இந்த போராட்டம் மேலும் பலமடையும் என நாங்கள் நம்புகின்றோம். வடக்கு கிழக்கில் தமிழர்கள் வாழும் பிரதேசங்களில் புத்தர் சிலைகளை வலுக்கட்டாயமாக வைப்பதும், அந்த இடங்களை ஆக்கிரமித்து விகாரைகளை அமைப்பதும், பின்னர் அந்த இடங்களை தமக்கு சொந்தம் என அறிவிப்பதும், அதிலே சிங்கள குடியேற்றங்களை மேற்கொள்வதும், அதனூடாக சிங்கள பௌத்த மயமாக்கலை ஏற்படுத்துவதும் என மாறி மாறி வரும் அரசுகள் கையாண்டு வருகின்றன. தையிட்டி நில மீட்பு போராட்டம் வன்முறை போராட்டம் அல்ல.
இது அறவழி போராட்டம், உரிமை போராட்டம். மக்களின் காணிகள் விடுவிக்கப்படும் வரை இந்த போராட்டம் தொடரும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தரம் 6 மாணவர்களுக்கான ஆங்கில புத்தகத்தில் காணப்பட்ட தவறுகள் தொடர்பில் அமைச்சு அதிகாரியொருவர் பதவி விலகுவதை விட கல்வி அமைச்சராக இருக்கும் பிரதமர் ஹருணி அமரசூரியவை பொறுப்பேற்று பதவி விலக வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இந்த விவகாரம் தொடர்பாக அமைக்கப்பட்ட குழுவின் தலைவர் பதவி விலகியுள்ளமை சுட்டிக்காட்டிய அவர், அந்த குழுவின் தலைவரை நியமித்தவர் பிரதமர் என்பதால் அதற்கு அவரே முழு பொறுப்பையும் ஏற்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். பாடப்புத்தக விவகாரம் தொடர்பாக கல்வி அமைச்சின் செயலாளர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்துள்ளதை நாமல் ராஜபக்ஷ கேலி செய்துள்ளார். மேலும் அமைச்சிற்கு வெளியேயுள்ள ஒருவரால் இந்த புத்தகத்தை அச்சிட முடியாது என்றும் அமைச்சுக்குள்ளேயேதான் இது அச்சிடப்பட்டிருக்க வேண்டும் என்று கூறிய முறைப்பாடு செய்வது வேடிக்கையானது என்றும் அவர் கூறியுள்ளார். அமைச்சின் செயலாளரை யாரும் ஏமாற்ற முடியாது என்றும் ஒரு தனிநபர் ஒரு பாடப்பரப்பு தொடர்பாக தன்னிச்சையான முடிவுகளை எடுக்க முடியாது என்றும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சியின் இணைவை நம்ம சுப செய்தியாகவே பார்க்கின்றோம். நாம் சுப செய்தியாகவே பார்க்கின்றோம். இந்த நாட்டு அரசியலில் இடம்பெற வேண்டிய முக்கியமானதொரு விடயமாகும். கட்சிகள் இணைந்து கூட்டணிகள் அமைக்கப்பட வேண்டியது ஒரு காலத்தின் தேவையாகும் என பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட நிலச்சரிவு மற்றும் வெள்ளம் காரணமாக சுமார் 100 பாடசாலைகள் பயன்படுத்த முடியாத நிலையில் உள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. குறித்த பாடசாலைகளில் பல கட்டடங்கள் சேதமடைந்துள்ளதுடன் சில பாடசாலைகள் தொடர்ந்தும் பாதிக்கப்பட்ட மக்களை தங்க வைத்துள்ள முகாம்களாக செயற்படுகின்றன. இந்நிலையில் குறித்த பாடசாலைகளில் கல்வி கற்ற மாணவர்கள் அருகில் உள்ள பாடசாலைகளுக்கு செல்வதற்கான ஒழுங்குகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. எனினும் அருகிலுள்ள பாடசாலைகளுக்கு மாணவர்கள் செல்வதில் ஏதேனும் சிக்கல் காணப்படுமாயின் அது குறித்தும் ஆராய்வதற்கு விசேட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவவ தெரிவித்துள்ளார். தலவாக்கலை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கிரேட் வெஸ்டர்ன் பாடசாலை இடைத்தங்கல் முகாம்களில் இருந்து பொதுமக்கள் வெளியேறியுள்ளனர். கிரேஸ் வெஸ்டர்ன் தோட்டத்தில் உள்ள லயன் குடியிருப்புகளில் கடந்த காலங்களில் நிலவிய சீரற்ற வானிலை காரணமாக மண் சரிவு அபாயம் மற்றும் வெடிப்புகள் காணப்பட்டன. இதன் காரணமாக குறித்த வீடுகளில் வசித்த 67 குடும்பங்களைச் சேர்ந்த 270 பேர் தற்காலிகமாக கிரேன் வெஸ்டர்ன் தமிழ் மகா வித்தியாலயத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் கடந்த சில நாட்களாக அப்பகுதியில் சீரான காலநிலை நிலவி வருவதால் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவன அதிகாரிகளினால் அப்பகுதியில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. இந்த ஆய்வின் பின்னர் கிரீன் வெஸ்டர்ன் தோட்டத்தில் பாரிய அளவிலான மண் சரிவு அபாயம் இல்லை என உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் இன்று பாடசாலைகள் மீள ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் அங்கு தங்க வைக்கப்பட்டிருந்த மக்கள் தற்காலிக முகாம்களில் இருந்து வெளியேறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. களுத்துறை நாகொட பகுதியில் ஆசிரியர் ஒருவர் காதலுக்கு மறுப்பு தெரிவித்தமைக்காக கைபேசியை திருடிச் சென்ற சம்பவம் ஒன்று தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. களுத்துறை நாகொடையைச் சேர்ந்த இளம் ஆசிரியர் ஒருவர் போலீசாருக்கு வழங்கிய முறைப்பாட்டின் அடிப்படையாக கொண்டு விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த ஆசிரியை சந்தேக நபரின் காதலுக்கு மறுப்பு தெரிவித்தமையினால் குறித்த சந்தேக நபர் கைபேசியை பறித்துவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது ஆசிரியையின் உடலில் காயங்கள் ஏற்பட்டுள்ளதுடன் அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபரை கைது செய்ய மதுகம போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நயினாதீவு விகாராதிபதி நவதகல பதுமகீர்த்தி தேச யாழ் மாவட்ட அரசு அதிபர் மருதலிங்கம் பிரதீபனை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இந்த சந்திப்பில் தையிட்டி விகாரை தொடர்பாக கலந்துரையாடப்பட்டதுடன் மாவட்ட செயலாளரால் எடுக்கப்பட்டு வரும் நடவடிக்கை தொடர்பாக விகாராதிபதி கேட்டறிந்து கொண்டுள்ளார். மேலும் விகாராதிபதி தமது பக்க நிலைப்பாட்டையும் மாவட்ட செயலரிடம் தெரிவித்தார். இலங்கையின் தையிட்டி விகாரை தற்போது அமைந்துள்ள காணி மற்றும் அதனை சூழ விகாரைக்கென அடாத்தாக கையகப்படுத்தப்பட்டுள்ள காணிகள் தனியாருக்கு சொந்தமானவை எனவும் அவற்றில் தற்போது விகாரை அமைந்துள்ள சுமார் 1.5 ஏக்கர் காணியை தவிர ஏனைய காணிகளை காணி உரிமையாளர்களிடம் கையளிக்க வேண்டும். தற்போதுள்ள தையிட்டி விகாரையை தன்னிடம் பொறுப்பளித்தால் விகாரை அமைத்து 1.5 ஏக்கர் காணிகளை உரிமையாளர்களுக்கு தமது பொறுப்பின் கீழ் உள்ள திசு விகாரை காணியின் 1.5 ஏக்கர் காணியை மாற்றீடாக வழங்க தயார் என நயினாதீவு விகாராதிபதி ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை நீதவான் முன்னிலையில் 600 கிலோகிராம் கஞ்சா அளிக்கும் நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. பருத்தித்துறை மற்றும் வல்வெட்டித்துறை போலீசாரினால் கைப்பற்றப்பட்டு நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு உட்பட்ட 600 கிலோகிராம் கஞ்சாவே இவ்வாறு அளிக்கப்பட்டது. பருத்தித்துறை நகரசபைக்கு சொந்தமான புலிகண்டி குப்பை திடலில் வைத்து கஞ்சா தீக்கிரையாக்கப்பட்டு அளிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இந்த வருடத்தின் முதல் 2 நாட்களில் பதிவான டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் பார்க்கும்போது ஒப்பீட்டளவில் அதிகரித்துள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு சமூக மருத்துவர் பிரஷீலா சமரவீர தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், 2 நாட்கள் மாத்திரம் 581 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். மேல் மாகாணத்திலேயே அதிகளவான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். கடந்த காலங்களில் நிலவிய மழையுடனான வானிலையால் டெங்கு குடம்பிகளின் பெருக்கம் அதிகரித்துள்ளது. இந்நிலையிலேயே டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே இருமல், சளி, காய்ச்சல், உடல் வலி, வாந்தி 3 நாட்களுக்கு மேல் காய்ச்சல் இருந்தால் உடனடியாக இரத்த பரிசோதனை செய்து கொள்ளுமாறு நாட்டு மக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. காய்ச்சல் 2 நாட்களுக்கு மேல் நீடித்தால் வைத்தியரிடம் சிகிச்சை பெற தாமதிக்க வேண்டாம் எனவும் எச்சரிக்கை வழங்கப்பட்டுள்ளது. பலாலியில் உள்ள யாழ்ப்பாண சர்வதேச விமான நிலையம் ஒரே நாளில் அதிக எண்ணிக்கையிலான பயணிகள் விமானங்களை கையாண்டு புதிய சாதனை படைத்துள்ளது. இண்டிகோ நிறுவனத்தின் 2 சர்வதேச விமானங்களும் சினமன் ஏர் மற்றும் டிபி ஏவியேஷன் நிறுவனங்களின் 5 உள்நாட்டு வணிக விமானங்களும் யாழ்ப்பாண சர்வதேச விமான நிலையத்தினூடாக பயணங்களை மேற்கொண்டுள்ளன. யாழ்ப்பாண சர்வதேச விமான நிலையம் ஆரம்பிக்கப்பட்ட பின்னர் அதிகபட்ச பயணிகள் விமானம் கடந்த 3ஆம் திகதியே இயக்கப்பட்டுள்ளது. இதன்போது ஒரே நேரத்தில் சென்னை மற்றும் திருச்சியில் இருந்து யாழ்ப்பாணம் வந்த இண்டிகோ விமானங்களும் கொழும்பிலிருந்து வந்த சிறிய பயணிகள் விமானமும் ஒரே நேரத்தில் பலாலி விமான நிலையத்தில் தரித்து நின்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. உணவட்டுன கடற்கரை பகுதியில் உள்ள உணவகம் ஒன்றுக்கு அருகில் ஆஸ்திரேலிய ஊடகவியலாளர் ஒருவரிடமிருந்து பையை திருடிய சந்தேக நபரை போலீசார் கைது செய்துள்ளனர். இளம்பெண் ஊடகவியலாளரான இவர் தனியாக இலங்கை சுற்றுலா வந்துள்ளார். இந்நிலையில் இவரிடமிருந்து ஐபோன் ஒன்று, வெளிநாட்டு பணம் மற்றும் வங்கி அட்டைகள் அடங்கிய பை திருடப்பட்டுள்ளது. உடனடியாக உணவட்டுன சுற்றுலா போலீஸ் நிலையத்திற்கு வழங்கப்பட்ட முறைப்பாட்டை தொடர்ந்து சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை காலி நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்த உள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நெருக்கடி நிலையிலிருந்து ரணில் விக்ரமசிங்கவே நாட்டை மீட்டெடுத்தார். எனவே அவர் மீண்டும் நாடாளுமன்றம் வருவது நாட்டிற்கு நல்லது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த கால அரசுகளை விமர்சித்து 76 வருடகால சாபம் என கூறியே தேசிய மக்கள் சக்தியினர் ஆட்சிக்கு வந்தனர். எனினும் NPP ஆட்சியில் புதிதாக ஏற்பட்டுள்ள மாற்றம் என்ன? 76 வருட கால சிஸ்டம் முறையற்றது என விமர்சித்தவர்கள் அதைவிடவும் மோசமான சிஸ்டத்தை தற்போது செயற்படுத்தி வருகின்றனர். நாட்டில் கணக்காய்வாளர் கூட இல்லை. இதேவேளை நெருக்கடி நிலையில் இருந்து ரணில் விக்ரமசிங்கவே நாட்டை மீட்டெடுத்தார். எனவே அவர் மீண்டும் நாடாளுமன்றம் வருவது நாட்டிற்கு நல்லது.
ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் ஒன்றிணைவது ஜனநாயக அரசியலுக்கு சிறந்த விடயமாகும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். முன்மொழியப்பட்ட கல்வி சீர்திருத்தங்களை எதிர்க்குமாறு அனைத்து பல்கலைக்கழக மாணவர் கூட்டமைப்பு பொதுமக்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளது. இந்த மாற்றங்கள் இலங்கையின் இலவச கல்வி முறையை அச்சுறுத்துவதாகவும் குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களைச் சேர்ந்த மாணவர்களை ஓரங்கட்டக்கூடும் என்றும் மாணவர் கூட்டமைப்பு எச்சரித்துள்ளது. தேசிய மக்கள் சக்தி பதாதையின் கீழ் ஊக்குவிக்கப்படும் கல்வி சீர்திருத்தங்கள் முன்னாள் ஜனாதிபதிகளான ரணில் விக்ரமசிங்க மற்றும் கோட்டபாய ராஜபக்ஷ ஆகியோரால் பின்பற்றப்பட்ட கொள்கையுடன் ஒத்துப்போகின்றன என்றும் அனைத்து பல்கலைக்கழக மாணவர் கூட்டமைப்பு குற்றம் சுமத்தியுள்ளது. நவீனமயமாக்கல் மற்றும் மறுசீரமைப்பு என்ற போர்வையில் சீர்திருத்தங்கள் அறிமுகப்படுத்தப்படுகின்றன. அத்துடன் சீர்திருத்தங்களின் வெளிநாட்டு நிதியுதவி கூறுகள் குறித்தும் கூட்டமைப்பு கவலைகளை எழுப்பியது. கல்வி மறுசீரமைப்புடன் தொடர்புடைய திட்டங்களில் சுமார் 200 மில்லியன் அமெரிக்க டாலர் நிதி இருப்பதாக கூட்டமைப்பு சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் சட்டவிரோதமாக 5 கோடியே 90 லட்சம் ரூபாய் பெறுமதியான தங்க ஆபரணங்களை கடத்த முயன்ற இலங்கை தனியார் நிறுவன விமான பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த கைது நடவடிக்கையானது கட்டுநாயக்க விமான நிலையத்தில் சுங்க அதிகாரிகளினால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது கைது செய்யப்பட்டவர் கொழும்பைச் சேர்ந்த 27 வயதுடைய விமான பணிப்பெண் என தெரிவிக்கப்படுகின்றது. கட்டுநாயக்கா விமான நிலைய வருகை முனையத்திலிருந்து விமான குழுவினருக்கான வெளியேறும் வாயில் வழியாக வெளியேற முயன்றபோது அவரின் பயண பொதியில் குறித்த தங்க ஆபரணங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் அவரின் பயண பொதியில் 1.163 கிலோகிராம் எடையுள்ள நகைகள் மற்றும் தங்க பிஸ்கெட்டுகள் என்பன காணப்பட்டதாக சுங்க அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். புதிய கல்வியாண்டில் தரம் 1 மாணவர்களுக்கு ஜனவரி 29ஆம் திகதியும் தரம் 6 மாணவர்களுக்கு ஜனவரி 21ஆம் திகதியும் புதிய பாடத்திட்டம் தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக கல்வி அமைச்சரும் பிரதமருமான ஹருணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து சிறப்பு ஊடக சந்திப்பில் பங்கேற்ற போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். பாடத்திட்டம் அறிமுகப்படுத்துவது மட்டுமல்லாமல் புதிய முறைமையை மாணவர்களுக்கு அறிமுகப்படுத்தும் திட்டங்களும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக பிரதமர் கூறியுள்ளார். அத்துடன் பெற்றோர்கள் புதிய முறையை பற்றி அறிந்து கொள்ள திட்டங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், பாடங்களை தேர்ந்தெடுப்பதில் அவர்களுக்கு விளக்கம் அளிப்பது உட்பட அனைத்திலும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் பிரதமர் ஹருணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்த பாடத்திட்டத்தை செயற்படுத்தும் ஆசிரியர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளதாகவும் இதுவரை 7181 பயிற்சியாளர் பயிற்சி திட்டங்கள் நடாத்தப்பட உள்ளதாகவும் 6,32,580 ஆசிரியர்களுக்கு பயிற்சி வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
அதன்படி இந்த புதிய தொகுதிகளுடன் இந்த பாடங்களை கற்பிக்கும் ஆசிரியர்களில் 93% பேர் இப்போது பயிற்சி பெற்றுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதற்கு இணையாக இந்த புதிய சீர்திருத்தங்களை செயற்படுத்த உள்கட்டமைப்பு வசதிகளை வழங்குவதில் முக்கியத்துவம் அளிக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் ஹருணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். சாரதி அனுமதி பத்திரங்களை அச்சிடுவதற்காக 8 லட்சம் அட்டைகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்துள்ளார். தற்போது அட்டை விநியோக நடவடிக்கைகள் துரிதப்படுத்தப்பட்டுள்ளன. இதுவரை 2,40,000 சாரதி அனுமதி பத்திரங்கள் அச்சிடப்பட்டு அவற்றை விநியோகிக்கும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. தற்போது தற்காலிக சாரதி அனுமதி பத்திரம் வைத்திருக்கும் அனைவருக்கும் எதிர்வரும் பிப்ரவரி 28ஆம் தேதிக்குள் நிரந்தர அட்டைகளை அச்சிட்டு வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அட்டை தட்டுப்பாடு காரணமாக 4.5 லட்சம் பேருக்கு தற்காலிக அனுமதி பத்திரங்களே வழங்கப்பட்டிருந்தன. இதில் எஞ்சியுள்ள 2,10,000 அட்டைகளும் பிப்ரவரி இறுதிக்குள் அச்சிடப்பட்டு விநியோகிக்கப்படும். பொதுவாக மாதத்திற்கு 60,000 முதல் 80,000 புதிய சாரதி அனுமதி பத்திரங்கள் அச்சிடப்படுகின்றன. தற்போது போதிய அளவு அட்டைகள் ஆர்டர் செய்யப்பட்டுள்ளதால் இனிவரும் காலங்களில் அட்டை தட்டுப்பாடு ஏற்படாது என ஆணையாளர் நாயகம் உறுதியளித்துள்ளார். தற்போது நடைமுறைப்படுத்தப்படுவது தேசிய மக்கள் சக்தியின் கொள்கை பிரகடனத்தில் குறிப்பிடப்பட்டிருந்த கல்வி திட்டம் அல்ல எனவும் 40 லட்சம் மாணவர்களின் வாழ்க்கையுடன் அரசாங்கம் விளையாடிக் கொண்டிருப்பதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், பாடசாலை நிறைவடையும் நேரம் மீண்டும் 1:30 என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தற்காலிக தீர்மானம் என சுற்று நிரூபத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த தற்காலிக தீர்மானம் எப்போது நிரந்தர தீர்வாகும்? அண்மை காலத்தில் கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் வெளியிடப்பட்ட சுற்று நிரூபங்களை ஒன்று சேர்த்தால் புத்தகம் ஒன்று அச்சிட முடியும். நேர அட்டவணை தொடர்பில் மாத்திரம் 4 சுற்று நிரூபங்கள் வெளியிடப்பட்டன. தற்போது வெளியிடப்பட்டுள்ள தற்காலிக சுற்று நிரூபத்தை மாற்றி பிரிதொன்று வெளியிடப்படும் போது இதன் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கும். கல்வி மறுசீரமைப்பு பணிகள் ஆரம்பத்தில் இருந்தே தவறாகவே முன்னெடுக்கப்படுகின்றன. நாட்டின் கல்வி முறைமைக்கு மறுசீரமைப்பு அவசியம் என்பது இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வர முன்னிலிருந்தே வலியுறுத்தப்படும் ஒரு விடயமாகும். 2023ஆம் ஆண்டு மாற்றப்பட வேண்டியிருந்த பாடத்திட்டங்கள் மாற்றப்படவில்லை. ஆனால் அரசாங்கம் அது குறித்து கவனம் செலுத்தவும் இல்லை. தற்போது நடைமுறைப்படுத்தப்படுவது தேசிய மக்கள் சக்தியின் கொள்கை பிரகடனத்தில் குறிப்பிடப்பட்டிருந்த கல்வி திட்டமல்ல.
40 லட்சம் மாணவர்களின் வாழ்க்கையுடன் அரசாங்கம் விளையாடிக் கொண்டிருக்கின்றது. இந்த மறுசீரமைப்புகள் ஆரம்பிக்கப்பட்ட போதே நாம் இது இந்த அரசாங்கத்தின் திட்டமல்ல என்பதை சுட்டிக்காட்டியிருந்தோம். இது முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷ காலத்தில் முன்மொழியப்பட்ட திட்டமாகும். இதன் பின்னர் ரணில் விக்ரமசிங்க ஆட்சியில் சுசில் பிரேமஜெயந்தவும் நடைமுறைப்படுத்தாத திட்டத்தையே இந்த அரசாங்கம் நடைமுறைப்படுத்துகின்றது. தேசிய கல்வி நிர்வாகத்திற்கு கூட இவை தொடர்பான புரிதல் இல்லை. அதில் உள்ள பிரதான அதிகாரிகளுக்கும் தகுதி இல்லை. இதனையும் நான் ஆரம்பத்திலிருந்து வலியுறுத்தி கொண்டிருக்கின்றோம். இது தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. கல்வி அமைச்சினூடாக சகல விசாரணைகளையும் முன்னெடுக்க முடியும். ஆங்கில பாடத்தொகுதியை தயாரித்தவர்களது பெயர் விவரங்கள் மிக தெளிவாக உள்ளன. கல்வி அமைச்சு அவர்களிடம் விசாரணைகளை முன்னெடுத்து பொறுப்பு கூற வேண்டியவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க முடியும். ஆனால் அதனை விடுத்து காலத்தை கடத்துவதற்காகவே குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு சென்றுள்ளனர். மாணவர்களின் எதிர்காலத்துடன் விளையாடாமல் இந்த பிரச்சினைக்கு உடனடி தீர்வை வழங்குமாறு அரசாங்கத்தை வலியுறுத்துகின்றோம் என்றும் அவர் கூறியுள்ளார். தேசிய அரசு போர்வையின் 1977ஆம் ஆண்டின் முதலாம் இலக்க பாராளுமன்ற ஓய்வூதியங்கள் சட்டத்தை ரத்து செய்வதற்கான பாராளுமன்ற ஓய்வூதியம் சட்டமூல வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ளது. நிதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சரின் பணிப்புரைக்கமைய இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அதிகளவான போதைப் பொருட்களை இளைஞர்கள் மாணவர்களுக்கு விநியோகித்து வந்த பிரபல போதைப்பொருள் வியாபாரியை எதிர்வரும் ஜனவரி மாதம் 8ஆம் திகதி வரை 5 நாட்கள் தடுப்பு காவலில் வைக்குமாறு கல்முனை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அம்பாறை மாவட்டம் பெரிய நிலாவணை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட மருதமுனை புறநகர் பகுதியில் இந்த கைது சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கல்முனை விசேட அதிரடிப்படையினர் மற்றும் பெரிய நிலாவணை போலீசார் இணைந்து மேற்கொண்ட தேடுதலில் சாய்ந்தமருது பகுதியைச் சேர்ந்த போதைப்பொருள் வியாபாரி 30 கிராம் ஹெரோயின் மற்றும் 10 கிராம் ஐஸ் போதைப்பொருளுடன் கைதானார். இந்த சந்தேக நபர் இதற்கு முன்னரும் போதைப்பொருள் குற்றச்சாட்டின் அடிப்படையில் சாய்ந்தமருது பொதுச்சந்தை மாடியில் கைது செய்யப்பட்டவராவார். குறித்த சந்தேக நபர் அண்மை காலமாக இளைஞர்கள் மாணவர்களுக்கு அதிகளவான போதைப் பொருட்களை மருதமுனை பகுதியில் விநியோகித்து வந்த நிலையில் ரகசிய தகவல்கள் ஒன்றை தொடர்ந்து கைது செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறு கைதானவர் 44 வயதுடைய சந்தேக நபர் எனவும் கல்முனை நீதிமன்ற நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டதை தொடர்ந்து எதிர்வரும் ஜனவரி மாதம் 8ஆம் தேதி வரை 5 நாட்கள் தடுப்பு காவலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. அத்துடன் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள சந்தேக நபரை DCDB என அழைக்கப்படும் அம்பாறை மாவட்ட குற்றப்புலனாய்வு பிரிவினர் பொறுப்பேற்று மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். மின்கட்டண உயர்வு, ஊழியர்களுக்கு 50 லட்சம் ரூபாய் கொடுப்பனவு. அனுர ஆட்சியில் சிங்கள பௌத்தமயமாக்கல், ஸ்ரீதரன் MP குற்றச்சாட்டு.
பாடப்புத்தக சர்ச்சை, பிரதமர் ஹருணி பதவி விலக வேண்டும், சாடும் நாமல். 100 பாடசாலைகளை பயன்படுத்த முடியாத நிலை, மாணவர்களுக்காக விசேட நடவடிக்கை. தற்காலிக முகாம்களில் இருந்து 67 குடும்பங்கள் வெளியேற்றம். காதலை ஏற்க மறுத்த இளம் ஆசிரியைக்கு நேர்ந்த கதி, தீவிரமாகும் விசாரணை. யாழ் மாவட்ட அரசாங்க அதிபரை சந்தித்த நயினாதீவு விகாராதிபதி. பருத்தித்துறையில் 600 கிலோகிராம் கஞ்சா தீயிட்டு அழிப்பு.